Israel உக்கு அதிர்ச்சி கொடுத்த ஹவுதிகள். Israel உக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ள கட்டார், எகிப்து. அமெரிக்காவால் ஏற்படும் சிக்கல் ரூட்டை மாற்றுகின்ற ரஷ்யா மற்றும் சீனா. Israel இன் தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் காசா மக்களுக்கு தங்கள் ஆதரவுகளை வெளிப்படுத்தியும் செங்கடலில் ஏமன் ஹவுதிகள் தங்களது தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதன்படி காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படும் வரையில் தங்களது தாக்குதல் தொடரும் என்று தெரிவித்திருக்கும் ஹவுதிகள் தற்போது போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ள சூழலில் அமைதி காத்து வருகின்றார்கள். இருப்பினும் Israel போர் நிறுத்தத்திற்கு பின்னரும் காசா மற்றும் மேற்கு கரையில் மேற்கொள்கின்ற போர் நிறுத்த விதிமீறல்கள் ஹவுதி படைகளினை கொந்தளிப்பிற்கு உள்ளாக்கியுள்ளது. இந்நிலையில் காசா மக்களுக்கு ஆதரவாக ஹவுதி படைகள் தங்களது முதல் நடவடிக்கையாக Israel உக்கு சொந்தமான செங்கடலில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற கலெக்சி லீடர் என்ற கப்பலை கைப்பற்றியிருந்தார்கள். அந்த கப்பலை Israel, அமெரிக்கா, பிரித்தானியா போன்று யாராலும் ஹவுதிகளிடமிருந்து மீண்டும் திரும்பி பெற முடியவில்லை. அந்த வகையில் நானூற்று ஐம்பது நாட்களை கடந்துள்ள நிலையில் தற்போது கலெக்சி லீடர் என்ற கப்பலில் இருந்த பணியாளர்கள், அதாவது பதினேழு பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர்கள் உட்பட இருபத்தி ஐந்து பணியாளர்கள் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாக பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதி கூறுகின்றார். ஒரு வருடத்திற்கு மேலாக ஹவுதிகளின் பிடியில் இருந்த பதினேழு பிலிப்பைன்ஸ் நாட்டவர்கள் ஏனைய கலெக்சி லீடர் கப்பலின் பணியாளர்களும் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதனை நாங்கள் மகிழ்ச்சியாக அறிவிக்கின்றோம் என்று பிலிப்பைன்ஸ் நாட்டினுடைய பிரதமர் தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த பணியாளர்கள் தங்களது சொந்த இடங்களுக்கு பாதுகாப்பாக கொண்டு செல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஹவுதி படைகள் முன்பு கூறியது போல் யாரையும் கொல்லுவதோ யாரையும் காயப்படுத்துவதோ எங்களது நோக்கமல்ல. காசாவில் இடம்பெற்று வருகின்ற இனப்படுகொலைகள் நிறுத்தப்படுவதற்கு Israel இன் வர்த்தகத்தை முடக்குவதற்காகவே நாங்கள் செங்கடலை முடக்கியுள்ளோம் என்று கூறியிருந்தார்கள். அதேபோல் காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட்டதனைத் தொடர்ந்து ஹவுதிகள் பிடிக்கப்பட்ட கலெக்சி லீடர் என்ற கப்பலினுடைய பணியாளர்கள் பாதுகாப்பாக தங்களது இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதே நேரம் ஹவுதி படைகள் இன்று Israel ஐ நோக்கி ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அதாவது காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட்டதனாலும் காசா மக்கள் மீண்டும் அமைதியான வாழ்க்கையினை வாழ்வதற்கான வழிவகைகள் மேற்கொள்ளப்பட்டதனால் மாத்திரமே Israel கப்பல்களையும் Israel உடன் சார்புடைய வர்த்தக நடவடிக்கைகளிலும் ஈடுபடுகின்ற கப்பல்களையும் தாக்குவதை நிறுத்தி இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். ஆனால் Israel மீண்டும் போர் நிறுத்தத்தை மீறுவதை போன்ற சம்பவங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காசாவில் போர் நிறுத்தம் என்று சொன்னாலும் Israel மேற்கொள்கின்ற நடவடிக்கைகள் மீண்டும் Palestine மக்களை துன்பத்திற்கு உட்படுத்துவதாகவும் போரினை ஏற்படுத்துவதற்குமான வழிவகைகளை செய்வதாக காணப்படுகின்றது. இந்த செயற்பாட்டானது பிராந்தியத்திலும் சர்வதேச ரீதியிலும் மீண்டும் குழப்ப நிலையை ஏற்படுத்துவதாக அமைகின்றது. அதன்படி Israel மீண்டும் போர் நிறுத்த விதிமுறைகளை மீறினால் எங்களது ஏவுகணைகளும் ட்ரோன்களும் இன்னமும் தயார் நிலையில் தான் இருக்கின்றன. செங்கடலில் மீண்டும் எங்களது தாக்குதலை தீவிரப்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்று ஹவுதிகள் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. மறுமுனையில் காசாவில் Israel ஹமாஸ் இருதரப்புகளுக்கும் இடையில் போர் நிறுத்தம் நீடித்து வரும் சூழ்நிலையில் போர் நிறுத்தத்தை மீறும் வகையில் Israel நடத்தி வருகின்ற தாக்குதல்களுக்கு மத்தியஸ்தர்களிடமிருந்து கடும் எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளதாக அல் மயாதின் தொலைக்காட்சி கூறுகின்றது. காசாவின் வானில் தற்போது Israel ட்ரோன்கள் பறந்து வருவதாகவும் ஐடிஎஃப் படையானது சந்தேகத்தின் பேரில் தொடர்ச்சியான துப்பாக்கிச் சூடுகளை மேற்கொண்டு வருவதாகவும் குறித்த செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இவ்வாறான செய்திகள் தொடர்ச்சியாக வெளியாகி வரும் நிலையில் கட்டார், எகிப்து போன்ற மத்தியஸ்தர்கள் Israel இன் இந்த நடவடிக்கையானது அமைதியாக இருக்கும் பிராந்தியத்தை மீண்டும் சிக்கலுக்குள் கொண்டு செல்வதற்குரிய நடவடிக்கைகள் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். அதேபோல் ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிகாத் அமைப்புகளும் Israel உடைய இந்த நடவடிக்கையானது மேலும் ஒரு முழு அளவிலான யுத்தத்திற்கு காசாவினை விட்டு செல்வதாகவும் தெரிவித்துள்ளார்கள். காசாவில் மட்டுமல்லாமல் மேற்கு கரையிலும் Israel போர் நிறுத்த விதிகளை மீறுகின்ற செயல்பாடுகளை மேற்கொண்டு வருவதால் Israel இன் நடவடிக்கைகள் மீண்டும் கடும் மோதலை ஏற்படுத்துவதற்கான செய்கையாக இருப்பதாக ஹமாஸ் போராளி குழுக்கள் கூறுகின்றன. இதேவேளை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காசாவில் நடந்த முந்தைய தாக்குதல்களில் குறைந்தது இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் நூற்றி இருபது உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அந்த பகுதி சுகாதார அமைச்சகம் கூறுகின்றது. அந்த காலகட்டத்தில் காசாவின் மருத்துவமனைகளில் முன்னூற்று ஆறு பேர் காயமடைந்துள்ளதாகவும் சுகாதார அமைச்சகம் கூறுகின்றது. இந்த அறிவிப்பின் மூலம் காசாவின் மொத்த இறப்பு எண்ணிக்கை நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்று எண்பத்தி மூன்றாக உயர்ந்துள்ளது. காசா மீதான Israel இன் போரில் மொத்தம் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து நானூற்று எழுபத்தி ரெண்டு பலஸ்தீனர்கள் காயமடைந்துள்ளதாகவும் அமைச்சகம் மேலும் கூறுகின்றது. அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய தந்திரோபாயங்கள் குறித்து என் ஆர் சி கவலை தெரிவிக்கின்றது. கடந்த வாரம் காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததிலிருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் அதிகரித்து வருகின்ற வன்முறை குறித்து நோர்வே அகதிகள் கவுன்சில் எச்சரிக்கை தெரிவித்துள்ளது. மேற்கு கரையில் தேவையற்ற கண்மூடித்தனமான மற்றும் சட்டவிரோத பலத்தை பயன்படுத்துவதன் மூலம் தொந்தரவு தருகின்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படுகின்றது. மேலும் இது இஸ்ரேலிய படைகள் காசாவில் பயன்படுத்திய தந்திரோபாயங்களை எதிரொலிக்கின்றது. இதனை என்ஆர்சியின் மத்திய கிழக்கு மற்றும் வட ஆப்பிரிக்க பிராந்திய இயக்குநர் ஏஞ்சலிடா ஹரோடா அறிக்கையில் கூறுகின்றார். சர்வதேச சட்டத்தின் கீழ் Israel Palestine பிரதேசத்தை ஆக்கிரமிப்பதை விரைவில் முடிவு கொண்டு வர வேண்டும். அதுவரையில் பொதுமக்களின் பாதுகாப்பு உட்பட அதன் கடமைகளை Israel முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மேற்கு கரையில் உள்ள Jenin இல் செவ்வாய்க்கிழமை தொடங்கிய இஸ்ரேலிய ராணுவ தாக்குதலில் குறைந்தது பன்னெண்டு பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மறுபுறம் ஹமாஸின் ராணுவ மற்றும் நிர்வாக திறன்களை அகற்றும் நோக்கில் Israel சமரசம் செய்யாது என்றும் காசாவில் மூன்று கட்ட போர் நிறுத்தத்தின் வெற்றிக்கு எந்த உத்தரவாதம் இல்லை என்று வெளியுறவு அமைச்சர் கிடியோன் ஷார் தெரிவித்துள்ளார். அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடந்த கொடிய தாக்குதல்களைப் போலவே Israel மீது மேலும் தாக்குதல்களை நடத்த ஹமாஸ் தலைவர்கள் தங்கள் நோக்கத்தை அறிவித்துள்ளதாகவும் எனவே இந்த ராணுவ திறன்களையும் தக்க வைத்துக் கொள்ள அனுமதிக்கப்பட முடியாது என்றும் அவர் கூறினார். போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் ஹமாஸ் யூத அரசை ஒழிக்கும் யோசனையில் உறுதியாக உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். Israel காசாவில் ஹமாஸின் ஆட்சியை ஏற்றுக்கொள்ளாது என்றும் ஹமாஸ் ஆட்சியில் இருக்கும் வரை மத்திய கிழக்கில் அமைதி, பாதுகாப்பு அல்லது ஸ்திரத்தன்மை இருக்காது என்றும் கூறுகின்றார். பணைய கைதிகள் விடுதலைக்கான கட்டமைப்பு அதன் இறுதி வரை தொடரும் என்றும் நாங்கள் நம்புகின்றோம். ஆனால் நிச்சயமாக நான் அதற்கு உத்தரவாதம் அளிக்க முடியாது. தினமும் ஹமாஸ் படைகளை முற்றாக அழிக்கும் எங்கள் நோக்கங்களை நாங்கள் கைவிட மாட்டோம் என்றும் கூறியுள்ளார்.
அடுத்து கடந்த நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற்ற அமெரிக்க தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்டு ட்ரம்ப் ஜனவரி இருபதாம் தேதி அதிகாரப்பூர்வமாக பதவியேற்றுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலை அடுத்து வெற்றியடைந்த டொனால்டு ட்ரம்ப் ரஷ்யா மற்றும் உக்ரைன் யுத்தத்தை கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். சிறுவர்கள் போடும் சண்டை என்று கேலி செய்துள்ளார். அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக பதவியேற்றதும் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதாகவும் கூறியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கி மூன்று ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்ற உக்ரைன் ரஷ்ய போரினை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ரஷ்யா இணங்க வேண்டும் என்றும், இல்லையெனில் ரஷ்யாவிற்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்திருந்தார். மேலும் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்ற ட்ரம்ப் உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா விலகியுள்ளதாக அறிவித்துள்ளார். இதன்படி அதிபராக பதவியேற்ற முதல் நாளிலிருந்து ரஷ்யா மற்றும் சீனா, கனடா போன்ற நாடுகளை கடுமையாக விமர்சித்து வருகின்றார். ட்ரம்பினுடைய இந்த செயற்பாடானது உலக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சீனா மற்றும் ரஷ்யா தங்களுக்கு இடையிலான உறவை பலப்படுத்தும் விதமாக சீன அதிபர் ரஷ்ய அதிபர் புடினுடன் கலந்தாலோசித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த பேச்சுவார்த்தையின் போது அரசியல், பொருளாதாரம், சமூகம், இராணுவம், தொழில்நுட்பம், வர்த்தகம் போன்ற நடவடிக்கைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்பட போவதாகவே இரு நாட்டு அமைச்சகங்களில் வலியுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது பிரிக்ஸ் நாட்டினுடைய ஒத்துழைப்பை மேலும் கட்டமைக்க வேண்டும் எனவும், தாய்வான் சீன விவகாரத்தில் சீனாவிற்கு ரஷ்யா தனது ஆதரவை வெளிப்படுத்தி நிற்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து பிரிக்ஸ் அமைப்பிற்கு எதிராக அமெரிக்கா அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மேற்கொள்கின்ற அனைத்து நடவடிக்கைகளையும் அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பாக எதிர்ப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.